பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி மூணு அஞ்சு. கொஷின் பாருங்கள். R vector equal two i cap plus six j cap plus three k cap plus t into two i cap plus three j cap plus four k cap comma r vector equal two j cap minus three k cap plus s into i cap plus two j cap plus three k cap என்ற ஒரு ஜோடி நேர்கோடுகள் இணைக்கோடுகளாகுமா என காட்டுக, சாரி காண்க. மேலும் அக்கோடுகளுக்கு இடைப்பட்ட மீச்சிறு தூரம் காண்க. இப்போ நமக்கு ரெண்டு நேர்கோடு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இது ஒன்று, இது ஒன்று, ரெண்டு. இது என்ன கேட்டிருக்காங்க ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து இது ரெண்டும் இணையாகுமான்னு கேட்டிருக்காங்க. இன்னொன்று அப்படி இணை ஆச்சுன்னா ஆகுது, ஆகலைன்னா ஆகலை. அந்த கோடை வந்து வச்சு இதுக்கு இடையில் இருக்க டிஸ்டன்ஸ் மீச்சிறு தூரம் கேட்டிருக்காங்க, சரிங்களா? எப்பயும் போல் நமக்கு ஃபார்முலா தெரியும், R vector equal A vector plus T into B vector. அப்போ இது ஏ வெக்டர்னு எடுக்க போகிறோம், இது பி வெக்டர்னு எடுக்க போகிறோம். அதே போல் இன்னொரு நேர்கோடு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஏபின்னு இருக்கிறதுனால இதை வந்து R vector equal C vector plus D vector S into D vector எடுக்க போகிறோம், சரிங்களா? இது இணையாகுமா இல்லையான்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதுக்கு ஏற்பட்ட மீச்சிறு தூரம் கண்டுபிடிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கொஷனில் கொடுத்துருக்க நம்ம எடுத்து எழுதியாச்சு கொடுக்கப்பட்டவைன்னு சொல்லிட்டு. இப்போது ஆர் வெக்டர் ஈக்குவல் இது வந்து A vector plus T B வெக்டரா, இங்கே டி பி எடுத்துக்கிறதுனால இங்கே வந்து பார்த்தீங்கன்னா C vector plus S D vector எடுத்து எழுதுவோமா? இப்போ இங்கே எடுத்து எழுதிக்கலாம். A vector equal two i cap plus six j cap plus three k cap. அதே போல் பாருங்கள், B vector equal two i cap plus three j cap plus four k cap, சரிங்களா? அதே போல் பாருங்கள், சி வெக்டர் ஈக்குவல் இந்த இடத்துல பாருங்கள் நமக்கு வந்து ஐ கொடுக்கலையா, அப்போ வந்து ஜீரோ ஐ கேப் அப்படின்னு எடுக்கலாமா? ப்ளஸ் அடுத்து எனக்கு two j cap minus three k cap. அடுத்து பாருங்க, D vector equal i cap plus two j cap plus three k cap. இப்போ நம்ம திசையிலே பெருக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பியும் டியும் பார்ப்போமா? இங்கே பாருங்க, B two i cap plus three j cap plus four k cap இருக்குது. இங்கே D one i cap plus two j cap plus three k கேப்னு இருக்குது. இப்போ ரெண்டுமே ஈவனாக இல்லை. அப்போது இந்த இது பார்த்தீங்கன்னா the four sorry B vector மற்றும் பி வெக்டர் மற்றும் டி வெக்டர் எடுத்து எழுதிக்கோங்க. திசையிலி பெருக்கலாக இருக்க முடியாது, ஏன்னா ரெண்டுமே ஒரே மாதிரி இல்லை. அதே போல் நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், இந்த இடத்துல வந்து இணையாக கேட்டிருக்காங்களா, அப்போது இங்கே வந்து ரெண்டு வெக்டருமே நமக்கு இணையாக இல்லையா, அப்போது பி வெக்டர் மற்றும் டி வெக்டர் ஆனது, இல்லை பி வெக்டர் மற்றும் டி வெக்டர் இவ்விரு வெக்டர்களும் இவ்விரு வெக்டர்களும் இணை வெக்டர்கள் அல்ல. அப்போ இணை வெக்டர்கள் இல்லைன்னும் போது கோடும் இணையாக இருக்க முடியாது. இணை வெக்டர்கள் அல்ல. அடுத்த பாயிண்ட்டை எழுதிட்டாலும் சரி, இல்லை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாலும் சரி, ஓகேங்களா? இவ்விரு கோடுகளும் இணை கோடுகள் அல்ல, சரிங்களா? ஏன்னா வந்து பியும் டியும் வேறு மாதிரி இருக்குது. அப்போது வெக்டர் சமம் இல்லைன்னும் போது கோடும் சமமாக இருக்காது. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? மீச்சிறு தூரம் கேட்டிருக்காங்களா? அப்போது இரு கோடுகளுக்கும் இடைப்பட்ட மீச்சிறு தூரம், இடைப்பட்ட மீச்சிறு தூரம். இதை வந்து சிம்பிள் எப்படி மென்ஷன் பண்ணலான்னா, இதில் பாருங்கள், இதை நம்ம வந்து டெல்டா அப்படின்னு சொல்லுவோம். இங்கே வந்து இரு கோடுகளுக்கு இடைப்பட்ட மீச்சிறு தூரம்னு மென்ஷன் பண்ணணும், சரிங்களா? இதுக்கான formula modulus of C vector minus A vector, புள்ளி பெருக்கத்து படி பாருங்கள், dot B vector cross D vector, சரிங்களா? ஃபார்முலா நல்லா பார்த்துக்கோங்க. Divide by modulus of B vector cross D vector. இந்த இதில் நமக்கு பார்த்தீங்கன்னா C vector, A vector, B vector, D vector நாலுமே இருக்குது. ஃபஸ்ட் ஆஃப் ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த ஃபார்முலாவில் இந்த C vector minus A vector இருக்குது பார்த்தீங்களா? தனித்தனியாக கண்டுபிடிக்கும் போது பாருங்கள், கண்டுபிடிச்சிட்டு வேல்யூ அப்ளை பண்ணிக்கலாம். First C vector minus A vector equal C vector என்னது? Zero i cap plus two j cap minus three k cap minus A vector என்னது? Two i cap plus six j cap plus three k கேப்பா equal zero i cap plus two j cap minus three k cap அப்படியே வரும். மைனஸ் உள்ளே பெருக்கும்போது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸா plus into minus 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 two i cap plus into minus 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 six j cap minus into plus minus தான் த்ரீ கே கேப். உங்கள் ஜீரோ ஐ கேப் இருக்குது, மைனஸ் டூ ஜே கேப் இருக்குது. இப்போ என்ன மைனஸ் டூ ஜே கேப். ஜீரோவால் பெருக்குனாலும் பக்கத்துல இருந்து ஜீரோ வரும், கூட்டினாலும் கழிச்சாலும் அதே நம்பர் தான் நமக்கு திரும்ப கிடைக்கும். Plus two j cap minus six j cap இப்போ கழிக்கணும், கழிச்சா மைனஸ் ஃபோர் ஜே கேப். இங்கே மைனஸ் த்ரீ கே கேப், இங்கே மைனஸ் த்ரீ கே கேப். குறி ஒரே மாதிரி கேட்டனால கூட்டிக்கலாமா? கூட்டினா மைனஸ் சிக்ஸ் ஜே கேப். இதுக்கான answer C vector minus A வெக்டருக்கானது. அடுத்து பாருங்கள், B vector cross D vector. கிராஸ்னும் போது நமக்கு தெரியும் அணிக்கோவை முறைப்படி பாக்ஸ் ப்ராடக்ட்.
இங்கே first i cap j cap k cap வந்துடும். பி வெக்டருக்கான நம்பரை மட்டும் நம்ம எடுத்து எழுத போகிறோம், சரிங்களா? நம்பர் என்ன? பி வெக்டருக்கு ரெண்டு மூணு நாலு. அதே இப்போ டி வெக்டருக்கான நம்பர் என்ன? ஒன்று ரெண்டு மூணு. இப்போது குறி மாற்ற போகிறோம், ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ப்ளஸ்ஸு. அப்போ பாக்ஸ் ப்ராடக்ட் படி plus i cap into modulus of இதுக்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதி இருக்க நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? மூணு நாலு ரெண்டு மூணு. அடுத்து பாருங்கள், மைனஸ் ஜே கேப். இந்த மைனஸ் ஜே கேப்க்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதி இருக்க நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? ரெண்டு ஒன்று நாலு மூணு. அடுத்து பாருங்கள், plus k cap. Plus k கேப்க்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதி இருக்க நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு. Equal plus i cap into மூணு இன்ட்டு மூணு ஒன்பது மைனஸ் ரெண்டு இன்ட்டு நாலு எட்டு மைனஸ் ஜே கேப் இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு ஃபார்முலா வர மைனஸ் ஒன்று இன்ட்டு நாலு நாலு ப்ளஸ் கே கேப் இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு ஃபார்முலா வர மைனஸ் ஒன்று இன்ட்டு மூணு மூணு, சரிங்களா? Equal plus i cap into உள்ள ஒன்பதில் எட்டு போயிடுச்சுன்னா மீதி ஒன்று இருக்குது. மைனஸ் ஜே கேப் இன்ட்டு ஆறு மைனஸ் நாலு கழிச்சா ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் கே கேப் இன்ட்டு நாலு மைனஸ் மூணு கழிச்சா ப்ளஸ் ஒன்று. இப்போ பிரிக்கலாமா? ஒன்று இன்ட்டு ஐ கேப் ஒன்று ஐ கேப் தான், minus j cap into minus k cap, சரி ஜே கேப் கழிச்சும் இப்போ மைனஸ் ரெண்டு ஜே கேப் பெருக்கும் போது அடுத்து ப்ளஸ் ஒன்று கே கேப். இது D vector sorry B vector cross D வெக்டருக்கானது, சரிங்களா? பிளாக்ல கொடுத்துக்கோங்க. பாருங்க, டெல் மாடுலஸ் ஆஃப் ஃபஸ்ட் நான் கண்டுபிடிச்சோம் சி வெக்டர் மைனஸ் ஏ வெக்டருக்கு மைனஸ் ரெண்டு ஐ கேப் மைனஸ் நாலு ஜே கேப் மைனஸ் ஆறு கே கேப், சரிங்களா? அடுத்து பாருங்க அடுத்து பாருங்க புள்ளி பெருக்கம் dot product B vector cross D வெக்டருக்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? I cap plus two j cap plus k கேப்பா divide by modulus of i cap plus two j cap plus k cap, சரிங்களா? ஈக்குவல். இப்போ இதுக்கு புள்ளி பெருக்கணும் போது இதோட நம்பர்ஸை மட்டும் நம்ம பெருக்கோமா? இப்போ மாடுலஸ் ஆஃப் இங்கே மைனஸ் ரெண்டு இருக்கா, மைனஸ் ரெண்டு இன்ட்டு இங்கே இதுமேலே ஒன்று இருக்குதா இருக்கணும் ஒன்று, இங்கே மைனஸ் நாலு இன்ட்டு ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ஆறு இன்ட்டு இங்கே ப்ளஸ் ஒன்று.
Divide by modulus என்னும்போது என்ன பண்ணுவோம்? ரூட் போடுவோமா? இப்போ ரூட் ஆஃப் என்ன வரும்? இதுமேலே ஒன்று இருக்குது அர்த்தம். ஒன்று ஸ்கொயர், இங்கே ரெண்டு ஸ்கொயர், இங்கே ஒன்று ஸ்கொயர். சரிங்களா? டிவைட் பை இப்போங்க மைனஸ் ரெண்டு இன்ட்டு ப்ளஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு, மைனஸ் நாலு இன்ட்டு ப்ளஸ் ரெண்டு மைனஸ் எட்டு, மைனஸ் ஆறு ப்ளஸ் ஒன்று, இப்போ மைனஸ் ஆறு. டிவைட் பை சாரி எத்தனை பாருங்கள் மைனஸ் ரெண்டு. சரிங்களா? அப்போ இங்கே மைனஸ் ரெண்டு வரும், இங்கே ப்ளஸ் எட்டு ஆகிடுமா? ரூட் ஆஃப் ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று தான், ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் நாலு, ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று. அடுத்து பாருங்கள் மாடலஸ் ஆஃப் மைனஸ் ரெண்டு மைனஸ் ஆறு குறி ஒரே மாதிரி இதை கூட்டிக்கலாமா? மைனஸ் எட்டு ப்ளஸ் எட்டு டிவைட் பை ரூட் ஆஃப் ஒன்று ப்ளஸ் நாலு அஞ்சு, அஞ்சு ஒன்று ஆறு. இப்போ ப்ளஸ் எட்டு மைனஸ் எட்டு கழிச்சு ஜீரோ வருமா? அப்போது நமக்கு என்ன வரும்? ஜீரோ டிவைட் பை ரூட் ஆறுன்னு வருமா? ஜீரோவாக எதை எதை கூட்டினாலும் பெருக்கினாலும் நமக்கு ஜீரோ தான் வரும். அப்போது டெல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஜீரோவா? அப்போ இங்கே ஜீரோவாக இருக்கிறதுனால அப்போது டெல் ஈக்குவல் ஜீரோவாக இருப்பதால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வெட்டும் கோடுகள். சரிங்களா? வெட்டும் கோடுகள் ஆகும். ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.